Hey guys, welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மேடையில் என்னென்ன டெக்கரேஷன்லாம் வைக்க போறீங்கன்னு முன்னாடியே மாப்பிள்ளைகிட்ட சொல்லிருங்க. பாவம் பதறிட்டாரு அவரு. ஏங்க நாங்க என்ன கனவா கண்டோம், புட்டு செய்யலாம் தாங்க போனோம். அது புட்டு வைக்கிற இடத்துல கொழுக்கொட்டையா வந்துருச்சு. ஐயே இந்த ட்ரெண்டு வந்தாலும் வந்துச்சு. ஆயாமாலாம் சவு போட போட்டுட்டு ஸ்டேட்டஸ் போடுறாங்க. எல்லாரும் ட்ரெண்டிங்கை ஃபாலோ பண்ணும்போது ஏன் இவர் பண்ணக்கூடாதா? நீங்க பண்ணுங்க, நான் இருக்கிறேன். ஓஎம்ஆர் ஷீட்ல ஆன்சரை மார்க் பண்ண சொன்னா பேரை செதுக்கிட்டு போயிருக்கிறார். வரணும்ல ஆன்சரை வாங்க. மொத்த குடும்பத்தையும் அப்பளம் மாதிரி நொறுக்கிட்டு அங்க போயிட்டு ஆடுற டான்ஸை பார்த்தீங்களா சார்? அவங்க சிரிப்புக்கு லெனோவா மேக் புக்கெல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடுங்க. பின்ன ப்ரெஷர் குக்கரையும் வானலையும் தலையில மாட்டின்னு வந்தா ஊரே பார்க்காம என்னங்க பண்ணும்? அன்லிமிட்டெட் மந்தி தான் சார், நான் இல்லைன்னு சொல்லலை. அதுக்குன்னு 300 பேர் கல்யாணத்துக்கு சமைக்கிற சாப்பாட்டை நீங்க 7 பேர் மட்டும் சாப்பிட்டுருக்கிறீங்க.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
ஃபோன் நோண்டிட்டு இருந்தவங்கள கூட்டு வந்து வெங்காயம் வெட்ட சொல்ல பாவம் கண்ணுல இருந்து தண்ணி வெள்ளமா ஓடிக்கிட்டு இருக்குது. நீங்க நினைச்ச பாட்டு அவர் நினைச்ச பாட்டு ஒண்ணுதான், ஆனா வீடியோ ஒண்ணு கிடையாதுங்க. சார் என்ன சார் இது 1.5 டன் ஏசிப்பா, இப்பதான் கூலிங் கரெக்டா இருக்குது. அம்மா இது கரண்ட் எங்க இருந்து எடுப்பீங்க? என்ன பெரிய விளாகர் சார், தலைவர் தெரியுங்களா? பிப்பிடி பிப்பிடி தான் எல்லாமே.
ஒரே ஒரு சுண்டல் 2 ஸ்பூனை வாங்கிட்டு பிப்பிட்டி பிப்பிட்டி ஆளுக்கு பாதி.
புதுசா ஒரு ப்ராடக்டை தயாரிச்சு பாட்டி கொண்டு வந்து காமிச்சா அவர் என்ன தெரியுமாங்க சொல்றாரு?
என்னது இந்த பாட்டில் நன்னா பண்ணுவேனா?
ஏங்க குளிக்கிற இடத்துல 1 மணி நேரம் அப்படி உள்ள போய் என்னதாங்க பண்ணுவீங்க? இந்த உலகத்துல நான் தான் அழகின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஒரு போனை எடுத்து பார்த்த பிறகு தான் தெரியுது நான் கொஞ்சம் பின்னாடி லைன்ல தான் நிக்கிறேன் போல. சார் நர்ஸ் வேலை ஜாலியா இருக்கும்னு சொன்னாங்க சார். கட்டிலுக்கு அடியில போயிட்டு ஊசி போட மாட்டேன்னு ஒளிஞ்சுக்க நான் இவனை எப்படி நான் இழுத்துட்டு வர்றது? சாப்பாடு அருமையா இருக்குதே, இன்னொரு கரண்டி வைமா.
அம்மா நல்லா இருக்கு, ஒரு கரண்டி வைங்கம்மா. முட்டை ஒரு கரண்டி வைக்க சொன்னேன்.
நீங்க எல்லாரும் வைப்ல சந்தோஷமா ஆடிக்கிட்டு இருக்கும்போது அவர் ஆடுறதுல தப்பு இல்லையேங்க. நான் கஷ்டப்பட்டு இங்க எல்லா குரலி வித்தையும் காமிப்பேனா அவர் நேக்கா வந்து கூட்டு போயிடுவாராம்.
வா சுருதி.
எஸ்கூஸ் மீ சார், இந்த காஃபி கொஞ்சம் ஆறி போயிடுச்சு, ஜில்லுன்னு ஆயிருச்சுங்க. எப்படி ஆகாம இருக்கும்?
மேடம் அருமையான கான்கிரீட் போட்டு தான் கட்டி கொடுத்தோம், அப்புறமும் எப்படி விரிசல் விழுதுன்னு தெரியலங்களே. சார் எல்லா இடத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி போறது எப்படிங்கிறத நீங்க ஆண்கள்கிட்ட இருந்து தான் கத்துக்க முடியும். அதாவது இப்படி சில மக்களுங்க சாண்ட்விச்சுக்குள்ள இருக்கிற தக்காளி வேணாம், ஆனா தக்காளி சாஸ் இல்லாம சாப்பிட மாட்டாங்க. என்னங்க பஸ்ன்னு சாதாரணமா சொல்லிட்டீங்க, எல்லாரும் சமம்னு ஒரு போட்டோ ஃப்ரேம்ல காட்டிட்டாரு.
நான் யார் இறைவா, விடை தாயிறைவா.
வீடியோ ஆன் பண்ணி விட்டு கேஷுவலா பேசிட்டு இருப்பாங்க போல. அந்த பக்கமா ஒருத்தர் வர,
भैया मेरा फोन एक मिनट।
sir news paper on time handle delivery வருங்க உங்களுக்கு.
உனக்கு இருந்தா ஸ்டைலோ ஸ்டைலு, பார்வை தெரிக்குதுன்னா விசில்.
டைனிங் டேபிள்ல உட்காந்து சாப்பிட தான் போவாரு, ஆனா மிக்சி கிரைண்டர் எல்லாத்தையும் கையோட கொண்டு போயிடுறாரு. எதையும் வித்தியாசமா காட்ட போறேன்னு கூட்டு போனாரு. பீட்சா டப்பாவோட அட்டை தயாரிக்கிற கம்பெனி வச்சிருக்கிறாரு போல. சார் இதெல்லாம் முன்ன பின்ன பார்த்தது இல்லைங்க, திடீர்னு கை நீட்டினோடனே ஓன்னு கத்த ஆரம்பிச்சிருது. அம்மாவுக்கு ஒரு டச் செல் வாங்கி கொடுத்தது பெரிய தப்பா போச்சு.
शर्मा की दुल्हन जो ब्याह के आई, संग टू सीटर सोफा।
போயிட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை சோப்பு பிரஷ் எல்லாம் வாங்கிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கங்கன்ட்டு ஒய்ஃபு கிரெடிட் கார்டை கொடுத்து அனுப்பிச்சிருப்பாங்க போல. யார் அது? யார் அது குறுக்கல தளபதியை ஒண்ணு இல்லாத தளபதி என்னது? அம்மா பார்க்க நல்லா இல்லைன்னா ஸ்ரீடான்ட்டு பையன் கிட்ட சொல்ல பையன் குத்துக்கல்லு மாதிரி நின்னாரு. அதே கேள்வியை பையன் கேட்டா தீர்த்த பால் கொஞ்சோண்டு தருவாங்க, அதுக்குன்னு போயிட்டு 1 லிட்டர் ஜாரை தூக்கின்னு வர்றதா? லஞ்சு பிரேக்கே 1 மணி நேரம் தாங்க. இந்த மிளகு கருவேப்பிலாம் தூக்கி வைக்கிறதுக்கே அரை மணி நேரம் போயிருது. சார் படத்துல காமிக்கிறதுக்கு நாங்க ரொமான்ஸ், தாத்தா காமிக்கிறாரு பாருங்க.
நான் காப்பின்னு மனசில் நினைச்சே காப்பி வச்சு கொடுத்துட்ட ஜமுனா, அம்புட்டு பாசமா உனக்கு?
திடீர்னு அம்மா தட்டுல சாப்பாடை போட்டு போன் ஆன் பண்ணி பின்னாடி போய் நிக்க,
ਠੁਮਕ ਠੁਮਕ ਜਾਨੀ ਆ ਮਾਈਏ ਦੇ ਨਾਲ, ਠੁਮਕ ਠੁਮਕ ਜਾਨੀ ਆ।
சார் யோகா செய்ய சொன்னா கிளம்பி 8ல படுத்து தூங்கவே ஆரம்பிச்சுட்டாங்க.
அவனுக்கென்ன தூங்கிவிட்டான் அகப்பட்டவன்.
பிள்ளையாரப்பா கூட்டு வந்து சிலலாம் வச்சு கற்பூரம்லாம் காமிச்சோமே, ஏன் இப்படி ஸ்டக்காக வைக்கிறீங்க? சார் அது காரு தான் ஒரு வகையில இருந்தாலும் நீங்க ஹெல்மெட் மாட்டின்னு தாங்க ஓட்டணும்.
அன்பின் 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 அன்பினில் ஆசை.
உங்க அப்பா பாக்குறதுக்கு ரொம்ப டெரரா இருக்கிற, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டுங்களா. ஐயோ ஃப்ரிட்ஜ் உள்ள போந்தா வெளியே வர மாட்டாருங்க. சார் நீங்க தான் கூச்சப்படாம சாப்பிடுங்க, நீங்க கூச்சப்படாம சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் வீடியோ எடுத்துன்னு இருக்கிறீங்க.
சும்மா ரொம்ப இருக்கிற மாதிரி என்னமா டான்ஸ் ஆடுறாங்க தெரியுமா? இப்படி எல்லாம் பண்ணாதீங்கன்னு ப்ரொஃபசர் சீரியஸா எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தா இவர் சிரிப்பு காட்டிட்டு இருக்கிறார். எதுக்கு 7 பெஞ்சில் உட்காந்து இருக்கணும், அதான் வெயிட்டிங் ரூம் இருக்குதுன்னு போனேன். இதுக்கப்புறம் அந்த வாழ்க்கையில அந்த பக்கம் நான் வரமாட்டேன். நடுராத்திரியில வேலையை முடிச்சுட்டு வந்தா எவ்வளவு இடம் தெரியுமா எனக்கு விட்டுருக்காங்க. இந்த இடத்துல 40 பேர் படுத்து தூங்கலாமே. இதுதான் சார் இந்தியன் ஃபேமிலி. ஜோசியக்காரங்களை நம்பினாலும் நம்புவோம், பெத்த பிள்ளைங்களை நம்ப மாட்டேங்கிறாங்க.
இவனை நம்பலாம், உன்னை நம்ப முடியாது.
என் கூட டைமே ஸ்பெண்ட் பண்றதுல எதனா ஒரு பெரிய ரெஸ்டாரண்ட் கூட்டு போனாங்க, கூட்டின்னு வந்துட்டா அப்பயும் முறைச்சிக்கிறாங்க. பர்கரை எப்படி சாப்பிடணுங்கிறதே நான் அந்த பாட்டிகிட்ட தாங்க கத்துக்கினேன். இப்போ பாருங்க, நான் கேட்ட ரரராவே வேற, நீங்க கொடுத்த ரரரா வேற.
ஆனா அவர் எனக்கு கொடுத்தது.
இந்த வீடியோவை பாருங்க, 2 நிமிஷத்துல தூக்கம் வரணும் டைட்டில். 2 மணி நேரமா பார்த்து 4 மணிக்கு எனக்கு நானே மோட்டிவேஷன் கொடுத்துன்னு இருக்கிறேன். சார் கண்ட்ரோல்ஸ் என் கையில் இருக்குதுங்க, நான் கண்ட்ரோல் பண்றேன் அவங்கள. சோக பாட்டு போட்டால் கம்முன்னு போயிட போறாங்க. அவரோட ஃப்ரெண்டு பிறந்த நாளுக்கு அவரே கம்போஸ் பண்ணி பாடி இருக்கிறாரு தெரியுங்களா பாட்டு.
Happy birthday, happy birthday to you, happy birthday, happy birthday.
போற வேலை கடையை பார்த்தோன்னே வாடா சாப்பிடலான்னு காதலி கூப்பிட, கையிலே 10 பைசா இல்லை எங்கேயே கூப்பிடுற, என்னிடம் இருக்கு வா போலாம்.
ਦੋ ਗੱਲਾਂ ਸੁਣਾ ਗਿਆ ਠੁਮਕ ਠੁਮਕ ਜਾਨੀ ਆ ਮਾਈਏ ਦੇ ਨਾਲ।
சார் அப்புறம் எதுக்கு அவர் அந்த வேட்டியை கட்டிட்டு வரணும்னு கேட்குறேன். வீட்டிலே ஷார்ட்ஸ் போட்டு வந்துருக்கலாம்ல. பாட்டு போட்டு பந்தல போட்டு யாரும் இங்கே ஆடல, அங்கே ஒருத்தர் ஓட்டு மேல நின்று ஆடிக்கிட்டு இருக்கிறாரு. நர்ஸு வேலைக்கெல்லாம் படிக்காதம்மா 10 பைசா சேர்த்து வைக்க முடியாது சொன்னாங்க. நான் கேட்கலையே, நம்பிக்கையா சேர்ந்தேன். இப்போ இருக்குதுங்களா கையில்? சார் சின்னவர் என்ன ஆட போறாருன்னு நினைச்சா அவர் ஆடுற ஆட்டத்துக்கு யாரும் பக்கத்தில் நிற்க முடியாது போல.
ਠੁਮਕ ਠੁਮਕ ਜਾਨੀ ਆ ਮਾਈਏ ਦੇ ਨਾਲ, ਠੁਮਕ ਠੁਮਕ ਜਾਨੀ ਆ।
அந்த பேப்பர்லாம் தூக்கி அடிக்கிற மிஷின்லாம் நம்ம கிட்ட இல்லை, அதான் தூக்கி டிராக்டரோட சைலன்சர்ல வச்சு அனுப்புறாரு. அவங்களாம் இப்பதான் புது வருஷம் வந்து ஜாயின் பண்றாங்க, அதால ஜாலியா இருக்கிறாங்க. நம்ம அடுத்த வருஷம் வேலைக்கு போகணுமே. சார் போட்ட பாட்டுக்கு ஆட சொன்னா சம்பந்தம் இல்லாம ஆடிக்கிட்டு இருக்கிறாருங்க. மொழி தெரியாத நாட்டில் போயிட்டு நீங்க எப்படிதான் சமாளிக்கிறீங்கன்னே தெரியல. ஒன்லி ஆக்ஷன் தாங்க.
சார், அவங்க ஒவ்வொரு பள்ளத்துக்கும் ஒவ்வொருத்தவங்கிட்ட லிஃப்ட் கேட்டு சாயங்காலம் 5 மணிக்கு தான் காலேஜ் பக்கமே போறாங்க.
நைஸ் ட்ரை மக்கா மிஷி பிரச்சனைய லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக்.
ஒரு ஆள் தானே ட்ரெஸ் போட போறீங்க, அதுக்கு ஏன் 9 மீட்டர் துணி எடுக்கிறீங்க? நீங்க உள்ள போயிட்டு எவ்வளவு சாக்லேட் வேணா எடுத்துக்கலாம்னு சொன்னீங்க, நான் எடுத்துட்டு வந்துட்டேன், அவ்வளவுதான். இவர் பாட்டு 7 9 உட்காந்து சிஸ்டம் நோண்டிக்கிட்டு இருக்கா, ஒருத்தர் ஒரு குறு குறு குருன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
என்ன இது?
வீடியோட கடைசி வந்துடும். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.